அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. அல்ஹம்துலில்லாஹ். நம்ம தொடர்ந்து வந்து ஈரானுடைய அப்டேட்டை பார்த்துட்டு இருக்கோம். தற்சமயம் வெளிவந்த சில முக்கியமான தகவல்களை நம்ம வந்து பார்க்க போறோம். இரண்டு பக்கமே முதல்ல இஸ்ரேல் வந்து இப்போது வந்து ஒரு ஷாக்கிங்கான ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட்டிருக்காங்க. இது வந்து பார்க்கும்போது ஈரானுக்கு மட்டும் இல்ல, உலகத்துடைய அமைதியவே போக்கக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து இஸ்ரேல் இப்போது வெளியிட்டிருக்காங்க. எல்லாருமே பயப்படக்கூடிய அளவுக்கான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தாக்குதலை தான் அவங்க பேசியிருக்காங்க. இன்னொரு பக்கம் ஈரானும் விடல, அவங்களும் ஒரு ஷாக்கிங்கான ஸ்டேட்மெண்ட்டை இப்ப வெளியிட்டிருக்காங்க. இந்த இரண்டு அறிவிப்புமே பார்த்தா இன்னைக்கு இப்ப மத்திய கிழக்குல பெரும் பதற்ற நிலைமையை ஏற்படுத்தி இருக்குது. போரே அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகுது. மூன்றாம் உலக போர் வரப்போதா அப்படிங்கக்கூடிய அளவுக்கு இப்ப நிலைமை போயிட்டு இருக்கு. ஏதோ பதிலுக்கு அடிச்சாங்க, இவங்க பதிலுக்கு அடிப்பாங்கன்னா அந்த மாதிரி இருக்க போறதுல வேற ஒரு நோக்கத்தோடு போயிருக்காங்க. அது என்ன விஷயம் அப்படிங்கறதை நம்ம தெளிவா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் உள்ள இருக்கக்கூடிய தகராறு அப்படிங்கிறது இப்ப 10-15 நாள்ல வந்த தகராறே கிடையாது. போய் வந்து இஸ்ரேல் வந்து ஈரானை அடிச்சாங்கன்னு தெரியும், தூதரகத்தை தாக்குனாங்க. அது வந்து ஒரு நாட்டுடைய இறையாண்மையவே வந்து மீறுற மாதிரி இருக்குது அப்படிங்கறக்காக ஈரான் அடிச்சிருக்காங்க, அது உண்மைதான். ஆனாலும் இவங்களுடைய பிரச்சனை இப்பத்த பிரச்சனை கிடையாது. அது 1979ல இருந்தே இவர்களுக்குள்ள பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குது. அமெரிக்காவும் சரி இஸ்ரேலும் சரி எப்போதுமே ஈரானை எதிர்த்து கொண்டே இருப்பாங்க. அதுலயும் மிக முக்கியமாக பார்த்தா அக்ஸாவுடைய மீட்டெடுப்புல ஈரானுடைய பங்களிப்பு பெரும் ஜாஸ்தி. நேரடியா இந்த காசா போர்ல அவங்க களம் இறங்காட்டினாலும் மறைமுகமாக எல்லாமே வந்து ஈரானா தான் இருக்காங்க. ஹவுதிகளுக்கு ஈரான் தான் சப்போர்ட்டு, ஹிஸ்புல்லாவுக்கு ஈரான் தான் சப்போர்ட்டு, ஈராக்ல இருந்து இயங்கக்கூடிய அந்த குரூப்புக்கு ஈரான் தான் சப்போர்ட்னு சொல்லிட்டு ஹமாஸுக்கும் ஈரான் தான் சப்போர்ட். இப்படி எல்லா பக்கம் பார்க்கும்போது என்னன்னா ஈரான் தான் இதுக்கு காரணமா இருக்காங்க. நீங்க இதை விட்டு விலகிருங்க, நீங்க வராதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்காவும் இஸ்ரேலும் திரும்ப திரும்ப வார்ன் பண்ணிட்டே இருந்தாங்க. ஆனாலும் ஈரானும் வந்து அக்ஸாவுடைய விஷயத்தை விடுவதாக இல்லை, பாலஸ்தீனத்துக்கான சுதந்திரத்தை மீட்டெடுக்காம விடுவதாக இல்லை. அதனாலதான் அவங்களும் ஆரம்பத்திலிருந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. நேத்து இஸ்ரேலுடைய எடியோ தஹர்னோத் பத்திரிகையிலேயே மூத்த அதிகாரி என்ன சொல்லுவார்னா, இப்போது ஈரான் எங்களை வந்து தங்களுடைய ஆயுத குழுக்களோடு சுற்றி வளைத்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்படின்னா வந்து என்ன அர்த்தம்னா, பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு பக்கம் ஹிஸ்புல்லா, இன்னொரு பக்கம் ஹவுதிக்கள், இன்னொரு பக்கம் ஹமாஸ்ன்னு சொல்லிட்டு இருக்கிறது எல்லாத்தையும் எப்படி சொல்றாங்கன்னா, ஈரான் ஈரானை சேர்ந்த ஆயுத குழுக்களோடு சுற்றி வளைத்துட்டாங்கன்னு சொல்லுவாங்க. எல்லாரையுமே இவங்க என்ன பண்றாங்கன்னா ஈரானுடைய அசிஸ்டன்டாகவும் ஈரானுடைய சப்போர்ட்டாகவும் தான் பாத்துட்டு இருக்காங்க இஸ்ரேல். அதனாலதான் வந்து பார்க்கும்போது ஈரான் மேல பெரிய ஒரு கண் அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்குது, எதையாவது பண்ணிடணும்னு நினைச்சிட்டே இருக்காங்க. அதே மிக முக்கியமாக அணு ஆயுதம் இப்போது ஈரான்ட்ட தயாராகிருச்சு அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயம் இப்ப 2 மாசமாவே வெளியே வந்துட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடி அணு ஆயுதம் தயார் பண்ணிட்டு இருந்தாங்க. தயார் பண்ணிட்டு இருக்கும் போதே எத்தனையோ விஷயத்தை பண்ணிட்டு இருந்த போது அணு ஆயுதம் தயாராயிடுச்சு அப்படின்னு கொஞ்சம் வந்து அமெரிக்கால அடக்கி வாசிக்கிறாங்க. அணு ஆயுதம் மட்டும் ஒரு நாட்டின் கையில கிடைச்சிருச்சுன்னா அவங்க நினைச்சாங்கன்னா அதை கொண்டு போய் இன்னொரு நாட்டின் மேல வந்து போட்டுருவாங்க. அதனால என்ன பண்ணுவாங்கன்னா அதோட அந்த இன்னொரு நாடு வந்து அழிஞ்சே போயிடும். எப்படி வந்து ஹிரோசிமா நாகசாக்கி அழிஞ்சு போச்சோ அந்த மாதிரி ஒரு விளைவு வந்துரும். அதனாலதான் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அணு ஆயுதம் இருக்கக்கூடிய நாட்டோட வந்து மோத மாட்டாங்க. இஸ்ரேல்ட்டையும் அணு ஆயுதம் இருக்கு, ஈரான்ட்டையும் அணு ஆயுதம் இருக்கு இப்ப. அதே நேரத்துல இப்ப வந்து பார்த்தா ஈரான் மேல வந்து நிறைய குற்றச்சாட்டை வந்து அமெரிக்கா தரப்புல இருந்து ஐநா தரப்புல இருந்தே முன் வச்சுட்டு இருக்காங்க. ஆனா இதுக்கெல்லாம் வந்து ஈரான் கொடுக்கக்கூடிய ஒரே பதில் என்ன தெரியுங்களா? தெளிவா அவங்க தாக்குதல் பண்ணிருக்காங்க. இப்ப ஐநாவில் இருக்கக்கூடிய ஒரு நாடு இன்னொரு நாட்டை வந்து தாக்கக்கூடாது அப்படிங்கிறது ரூல்ஸ். அதை மீறி வந்து ஒரு நாடு இன்னொரு நாட்டை தாக்கிருச்சுன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஐநாட்டை முறையிடுவாங்க. ஐநா என்ன பண்ணுன்னா 13 நாள்ல வந்து ஆக்ஷன் எடுப்பாங்க. இதுதான் அவங்களுடைய ப்ரொசீஜரா இருக்கு. இப்ப இஸ்ரேல் தாக்குனதை பத்தி ஈரான் போய் சொல்றாங்க ஐநாட்ட. ஆனா ஐநா ஏதாவது செஞ்சானா ஒண்ணுமே செய்யல, கண்டனம் தெரிவிக்கல, எந்த ஒரு முடிவையும் எடுக்கல, அவங்களுக்கான எந்த ஒரு தண்டனையும் கொடுக்கல. இதை வந்து பொறுத்து பார்த்துட்டு இருக்காங்க. எது வரையும் பாத்தீங்கன்னா முந்தா நேத்து நைட்டு 12 மணி வரையும். ஏன்னா அந்த முந்தா நேத்து நைட்டு 12 மணியோட அந்த 13 நாள் கெடு அப்படிங்கிறது முடியுது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா ஈரான் இவங்க கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு ஐநால வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. 13 நாள்ல நீங்க ஆக்ஷன் எடுத்தா நாங்க எதுவும் செய்ய தேவையில்ல, ஆனா நீங்க 13 நாள்ல ஆக்ஷன் எடுக்காட்டினா நாங்க திருப்பி அடிப்போம்னு சொல்லிட்டு தான் அவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதனாலதான் அவங்க பொறுத்து இருந்ததுக்கு அப்புறம் என்ன அப்படி இருக்காங்கன்னா தாக்குதலை தொடங்கி இருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா ஈரான் வந்து ரூல்ஸை பிரேக் பண்ணல, ரூல்ஸை ஃபாலோ பண்றாங்க. சர்வதேச சட்டங்களை வந்து மீறாமல் தான் ஈரான் இருக்கிறதாக வந்து நிரூபிச்சிருக்காங்க. அதனாலதான் இப்ப வந்து ஈரான் ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. அவங்க எங்களை தாக்குனாங்க, தாக்குனதுக்கு தான் நாங்க பதில் தாக்கியிருக்கோம், இதுல எங்க மேல என்ன தப்புன்னு சொல்லிட்டு இன்னைக்கு மீண்டும் வந்து ஈரான் வந்து கேள்வி எழுப்பியிருக்காங்க ஐநாவை நோக்கி. ஏன்னா ஐநா வந்து இப்போது கண்டனம் தெரிவிச்சிட்டு இருக்கு, ஏன் நீங்க இப்படி பண்ணீங்கன்னு சொல்லிட்டு. அப்படிலாம் நாங்க தப்பு ஒண்ணும் பண்ணல, நீங்க தான் வந்து தப்பா கேள்வி கேட்கறீங்கன்னு சொல்லிட்டு ஐநாவே கொஸ்டின் பண்ணிருக்குது. இதே நேரத்துல இப்ப பெஞ்சமின் நெத்தன்யாகு அவர்கள் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா திரும்ப திரும்ப வந்து வார் கேபினெட் போட்டு மறுபடியும் மீட்டிங் பண்ணிட்டே இருக்கிறாங்க. நம்ம தாக்குறதை பத்தி தான். ஏன்னா வந்து தாக்குறோம்னு அறிவிச்சிட்டாங்க, 24 மணி நேரத்துக்குள்ளேண்டாங்க, 48 மணி நேரத்துக்குள்ளேன்னு சொன்னாங்க. இந்த மாதிரி எல்லாம் அறிவிச்சாலும் இதுல ஒரு விஷயம் இருக்கு, சைக்காலஜிக்கலா வந்து அவங்க வந்து அந்த மக்களை வந்து பயப்படுத்துறதுக்காக கூட அந்த அறிவிப்பை முதல் கட்டமாக கொடுத்துருக்கலாம். நம்ம இன்னைக்கு காலையில வீடியோலயே சொல்லியிருப்போம், 24 மணி நேரத்துக்குள்ள தாக்குறதுக்காக இஸ்ரேல் வந்து அறிவிப்பு கொடுத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு. அதெல்லாம் வந்து பார்க்கும்போது எப்படி வந்து ஈரான் நாங்க தாக்குவோம் தாக்குவோம்னு சொல்லி சொல்லி ஒரு வாரம் 2 வாரம் கழிச்சு தாக்குனாங்களோ அதே மாதிரி இஸ்ரேல் இன்னும் தாக்க போறது கரெக்டான நேரத்தை இன்னும் முடிவு பண்ணல. அதை சொல்லுவாங்களா அப்படிங்கிறது நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஆனா அங்க இருக்கக்கூடிய மக்களுடைய மனநிலையை கொஞ்சம் வந்து என்ன பண்ணும், பயப்படுத்தணும். எப்படி எங்க மக்கள் வந்து ஓடி போய் பங்கருக்குள்ள ஒளிஞ்சாங்க, சாப்பாட்டையெல்லாம் பதுக்கி வச்சாங்க, எல்லாருமே வந்து என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, ரொம்ப பதற்றமாக இருந்துட்டு இருந்தாங்க 2 வாரமாக. அதுக்கப்புறம் தாக்குதல் வந்ததுக்கு அப்புறம் தான் இப்ப பார்க்கும்போது ஓரளவுக்கு அமைதியா இருப்பாங்க. ஏன்னா வந்து அது பொதுமக்களுக்கான தாக்குதலாக இல்லைங்கிறதுனால சரி நமக்கு ஒரு பெரும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு அமைதியா இருப்பாங்க. இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா இஸ்ரேல் அந்த பயத்தை தான் ஈரானுக்கும் ஈரானுடைய மக்களுக்கும் கொடுக்கணும்னு ஆசைப்படுறாங்க. ஆனா அங்க இருக்கக்கூடிய மக்கள் அதை கண்டு கொள்வதாக இல்லை, அவங்க நார்மலா தான் இருந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஈரானும் வந்து எங்களால முடிஞ்ச பாதுகாப்பை நாங்க செஞ்சுக்கிறோம்னு சொல்லிட்டு பாதுகாப்பை செஞ்சுட்டு இருக்காங்களோ தவிர அவங்க பயந்துட்டு எந்த ஒரு காரியத்தையும் இந்த தடவை ஈரான் பண்ணல. அதே நேரத்துல ஒரு 5-6 காரணங்கள் சொல்லப்படுது ஏன் வந்து இன்னும் இஸ்ரேல் வந்து அடிக்காம யோசிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. முதல் காரணம் என்னன்னு பார்க்கும்போது அமெரிக்காவுடைய முழு ஆதரவும் இன்னும் கிடைக்காம இருக்குன்னு சொல்றாங்க. அமெரிக்கா ஆதரவு கொடுக்குது, நான் சப்போர்ட் பண்றேன்னு சொல்லிருச்சு, எல்லாம் ஓகே, அதெல்லாம் வார்த்தையாக வந்தாலும் அவங்களுக்கு தெரியும் இன்னும் எந்த அளவுக்கு சப்போர்ட் கிடைக்கணுமோ அந்த அளவுக்கு சப்போர்ட் கிடைக்கல. இப்ப நம்ம போய் இறங்கினோம்னா நம்ம தனியா வந்து அடி வாங்க வேண்டியது வந்துரும்னு சொல்லி இஸ்ரேல் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, கொஞ்சம் ஜவ்வா இழுத்துட்டு இருக்காங்க. அதே நேரத்துல கண்டிப்பா அடிப்பாங்க அப்படிங்கிறதுல யாருக்குமே சந்தேகம் இல்லை. இரண்டாவது ஒரு விஷயம் பார்த்தா ஆயுத உதவிகள் வந்து பெருசா கிடைக்காம போயிருமோ அப்படிங்கக்கூடிய பயம் இருக்குது. ஏன்னா இவங்க 2-3 பக்கம் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் என்ன பண்றாங்க, காசால சண்டை போடுறாங்க, இன்னொரு பக்கம் லெபனான்ல தாக்கிட்டு இருக்காங்க, மூணாவதா என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்க்கும்போது ஈரான்ட்ட மட்டும் போனா இந்த பக்கம்லாம் திரும்பி பார்க்க முடியாது. இப்பவே பார்த்தா காசால எந்த போரும் பெருசா நடக்கல, வான் தாக்குதல்லாம் நடக்கல, காசாவை விட்டு திரும்பிட்டாங்க இஸ்ரேல் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து திரும்பிதான் இருக்கிறாங்க. பெரிய தாக்குதல் எதுவும் நடக்காம துப்பாக்கி சூடு அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குது. வான் தாக்குதல்ல நூத்துக்கணக்கானவங்க சாவாங்க. ஆனா இந்த மாதிரி துப்பாக்கி சூடு அந்த மாதிரி தாக்குதல் எல்லாம் நூத்துக்கணக்கான பேர் சாவறதுக்கான வாய்ப்பு இல்லாம தான் போயிட்டு இருக்குது. இந்த நிலைமையில அவங்களுடைய ஆயுதம் எந்த அளவுக்கு வரும் அப்படிங்கிறது தெரியாம இஸ்ரேல் வந்து கொஞ்சம் வந்து தாமதிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஈரானுக்கு ஆதரவாக யார் இருக்கா? சைனாவும் ரஷ்யா இருக்காங்க. அது ரெண்டே போதுமே, இது தவிர வேற என்னத்தை யோசிக்க வேண்டியது இருக்குதுங்கிற அளவுக்கு இந்த இரண்டு நாடுகளும் என்னவா இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஆதரவாளராக இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்கள போய் சீன்றதா, அவங்களுடைய சப்போர்ட் கிடைக்க போதே. ஏன்னா ரஷ்யால வந்து பகிரங்கமா அறிவிச்சுட்டாங்க நாங்க ஹெல்ப் பண்றோம்னு சொல்லிட்டு, சைனா சொல்லிட்டாங்க அவங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்கு ஈரானுக்குன்ட்டாங்க. இப்படி இருக்கும்போது நாம போய் இவங்களை தூண்டி வைக்கிறதா அப்படிங்கிறதை யோசிக்கிறாங்க. அடுத்த ஒரு விஷயம் என்னன்னா, ஈரானோடு சண்டைங்கிறது ஈரானோடு சண்டையா மட்டும் இருக்காது. ஈரானை தொட்டால் நிறைய குழுக்கள் சண்டை போடுவாங்க. யாருன்னு பார்க்கும்போது ஒரு பக்கம் ஹமாஸ் ஏற்கனவே வந்து பார்த்தா ஈரானுடைய IRGC படையில எல்லாம் இறக்கும் போது என்ன பண்ணாங்க, இவங்க வந்து அதுக்கு நாங்க பதிலடி கொடுக்குறோம்னு சொல்லிட்டு தாக்குறாங்க. அதே மாதிரி ஹிஸ்புல்லா என்ன பண்ணாங்க, எப்படி நீங்க ஈரானை தாக்கலாம்னு சொல்லிட்டு தாக்குவாங்க. அந்த மாதிரி ஈரானை தாக்குனா ஈரானை நீங்க எப்படி தாக்கலாம் அப்படின்னு சொல்லியே வந்து என்ன பண்ணுவாங்க, ஹவுதிகளும் ஹமாஸும் ஹிஸ்புல்லாவும் ஈராக்கில இருக்கக்கூடிய அந்த குரூப்பும் எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா ஈரானுக்காக ஒரு பங்கு அடிப்பாங்க. அப்ப பார்க்கும்போது ஈரானுக்காக ஈரானோடு சண்டை போட்டு மத்தவங்கள்ட்டையும் சண்டை போட்டு இன்னும் புது புது குரூப்புகள் நிறைய வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கேள்விக்குறி இருக்கு. இறுதியா பார்த்தா ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, ஈரானுடைய ஆயுத பலமே இதுக்கு என்னன்னு தெரிய மாட்டேங்குது இப்ப இஸ்ரேல்கிட்ட. இதுதான் ஆயுதங்கள், இப்படிதான் இருக்கும், அவ்வளவுதான், நம்ம இதை வச்சு இதை தடுத்துடலாம்னு தெரிஞ்சா இவங்க இறங்குவாங்க. ஆனா அப்படி கிடையாது. ஈரான் தான் வந்து மாசத்துக்கு ஒண்ணு கண்டுபிடிச்சு வெளியிட்டுட்டே இருக்காங்களே, அவங்களுடைய தாக்குதல்லாம் எப்படி இருக்குது, அங்கிருந்து பாகிஸ்தானுக்குலாம் அடிச்சாங்களே, அந்த அளவுக்கு தூரத்துல கூட தாக்கும் போது அந்த டிஃபென்ஸ் சிஸ்டம்லயே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு இருக்குங்கிறாங்க. அப்படிலாம் இருக்கும்போது என்ன பண்ண முடியாது, இஸ்ரேலால தாக்கு பிடிக்க முடியாது. அதனால என்ன பண்றாங்க, இவங்களுடைய ஆயுத பலத்தை பயந்தே அவங்க வந்து யோசிக்கிறாங்க. இஸ்ரேல்ட்டையும் எல்லா ஆயுத பலங்களும் இருக்கு, ஆனா ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி தாக்கிக்கும் போது என்ன ஆகும்னா ரெண்டு பக்கமே சேதம் இருக்கும். இஸ்ரேல் ஏற்கனவே வந்து பெரிய விலையை கொடுத்துட்டாங்க, ஆட்சியே வந்து போகக்கூடிய நிலைமையில தான் இருக்கிறாங்க. இந்த நிலைமையில இருக்கும்போது இப்படி ஒரு ரிஸ்க் எடுக்கணுமா அப்படிங்கிறதையும் யோசிச்சுட்டு இருக்காங்க. இதனாலதான் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா தாமதப்படுத்திட்டு இருக்காங்க. ஏன்னா நாம போய் எதையாவது அடிச்சு அவங்க வந்து பெரிய பெரிய ஆயுதமா களமிறக்கிட்டாங்கன்னா நம்ம கதை முடிஞ்சு போயிடுமேன்னு சொல்லிட்டு இஸ்ரேல் ரொம்பவே வந்து நிதானிக்கக்கூடிய நிலைமையில இருக்கு.
ஆனா எல்லாவற்றுக்கும் மேல இஸ்ரேல் இப்ப கொடுத்திருக்கக்கூடிய ஷாக்கிங் ஸ்டேட்மெண்ட் என்னன்னு பார்த்தா, ஈரானுடைய அணு ஆயுதம் இருக்கக்கூடிய அந்த நிலையத்தை தாக்குறது தான். அவங்களுக்கு அந்த அணு ஆயுதம் எங்க வச்சிருக்காங்களோ அதை தாக்கிடணும். அதை தாக்கிட்டா என்ன சொல்லுங்க, டேமேஜ் ஆனா அங்க இருக்கக்கூடிய ஈரான் முழுவதுமே அது பரப்பி ஈரானையே அழிச்சிரும். அதுக்காகத்தான் வந்து என்ன பண்றாங்க, இஸ்ரேல் வந்து ஈரானுடைய அணு ஆயுதத்தை தாக்கும்னு நினைக்கிறாங்க. ஆனா இன்னொரு பக்கம் ஈரான் என்ன பண்ணுவாங்கன்னா, ஈரானும் அதே தான் பண்ணுவாங்க. ஏன்னா இஸ்ரேல்ட்டும் அணு ஆயுதம் இருக்கு. அந்த அணு ஆயுதம் எந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறதே வந்து நம்ம சொன்னோம் ஒரு 3 நாளைக்கு முன்னாடி. அதாவது வந்து சைபர் அட்டாக் பண்ணி என்ன பண்ணிட்டாங்க, எல்லா தகவலையும் எடுத்துட்டாங்க. எல்லா தகவலையும் எடுத்து அவங்களுக்கு தெரியும்ல இப்ப எங்க இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு, இஸ்ரேல்ல எது எது எங்க இருக்குது, அணு ஆயுதம் இப்போது எப்படி இருக்குது எல்லாமே அவங்களுக்கு தெரியும். அதனால என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களும் திரும்ப வந்து அந்த அணு ஆயுதம் இருக்கக்கூடிய இடத்துக்கு தான் தாக்குவாங்க. இப்ப இது ரெண்டும் பார்த்தா பெரும் பிரச்சனை. அப்படி அணு ஆயுதத்தை மட்டும் ஒருத்தவங்க தொட்டுட்டாங்கன்னா அந்த நாடே வந்து கிட்டத்தட்ட அழிஞ்ச மாதிரி தான். எப்ப வந்து ஹிரோசிமா நாகசாகி தாக்கப்பட்டுச்சோ அதுக்கப்புறமே அணு ஆயுதம் எங்கேயுமே வந்து போடக்கூடாது, அணு ஆயுதம் வெளிவர மாதிரியான எந்த ஒரு விஷயத்தையும் செய்யக்கூடாதுங்கிற மாதிரிதான் ஒரு ரூல்ஸே இருக்கு. அதுக்காகத்தான் வந்து பார்க்கும்போது இந்த மாதிரி ஐநா இதெல்லாம் வந்து கொண்டு வந்தாங்க. ஆனா இப்ப இவங்க மாத்தி மாத்தி வந்து இவங்க அவங்களுடைய அணு ஆயுதத்தையும் அவங்க இவங்களுடைய அணு ஆயுதத்தையும் குறி வைக்கக்கூடிய நிலைமை வந்திருக்கு. அது மட்டும் நடந்தா மத்திய கிழக்குல இதோட மோசமான நிலைமை நம்ம எதையுமே சொல்ல முடியாது. மூன்றாம் உலக போரே வந்துடும். இறைவன் தான் காப்பாற்றணும், அந்த அளவுக்கு இந்த நிலைமை போகாம இருக்கணும்னு சொல்லிட்டு இப்ப அந்த அறிவிப்பை இவங்க 2 பேருமே கொடுத்திருக்காங்க. இது வந்து பார்த்தா ஒரு சாதாரண தாக்குதலா இருந்தா அணு ஆயுதம் வரையும் போய் பேச மாட்டாங்க. இப்ப 2 பேருமே ஒரே விஷயத்தை குறிக்கோளாக வைத்திருந்தாலும் ஈரானுக்கு வந்து பாத்தீங்கன்னா பெரிய ஒரு பிளஸ் இருக்கு. என்ன பிளஸ்ன்னு பார்த்தா, ஃபர்ஸ்ட் அட்டாக்கே பண்ணது வந்து ஈரானாக இருக்குது. இப்ப இஸ்ரேலுக்குள்ள இஸ்ரேல் அடிச்சதுக்கு தான் அவங்க பதில் கொடுத்தாங்க. ஆனா நேரடியாக அடிச்சது யாருன்னு பார்க்கும்போது ஈரான் தான் இஸ்ரேலுக்குள்ள அடிச்சிருக்காங்க. அடிச்சு என்ன பண்ணிட்டாங்கன்னா சோதிச்சு பார்த்துட்டாங்க, எப்படி எல்லாம் வந்து இஸ்ரேல் தாக்கு பிடிக்கும் அப்படிங்கிறது, அவங்களுடைய டிஃபென்ஸ் சிஸ்டம் எப்படி இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. அவங்களுடைய அந்த உறவு நாடுகள்லாம் எவ்வளோலாம் வந்து தாக்கு பிடிப்பாங்க தடுப்பாங்க அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டாங்க. இப்ப வந்து ஈரானை பொறுத்தளவுக்கு ஒரு சோதனை தான். முதல்ல 300 ட்ரோனை போட்டோம், இவங்க வந்து மொத்தமாவே 100 தான் அடிச்சாங்க. அப்ப இவங்க 100 அடிக்கிறதுக்கு தான் லாக்கி, அதிகபட்சம் போனா ஒரு 200 அடிப்பாங்க அவ்வளவுதான் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. அதே மாதிரி நம்மளுடைய ஏவுகணைகள்லாம் பேலஸ்டிக் ஏவுகணைகளோ இல்ல வந்து குரூசைல் மிசைலையோ எதையுமே அவங்க தாக்கல. அப்ப தாக்கலைங்கும் போது அவங்களுடைய இது எந்த அளவுக்கு பலவீனமா இருக்குது அப்படிங்கிறதை அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. இந்த மாதிரி வந்து கொஞ்சம் கொஞ்சமா என்ன பண்ணிட்டாங்கன்னா அவங்க வந்து ஒவ்வொரு நாள் வச்சு டெஸ்ட் வச்சு பார்த்துக்கிட்டாங்க. முதல் தடவை தாக்குனதை வச்சு ஒரு நேக்கு தெரிஞ்சு வச்சுக்கிட்டாங்க. அடுத்த தடவை நம்ம என்ன பண்ணிடலாம், இதை வந்து இன்னும் பல மடங்கா செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு ஈரான் என்ன அறிவிச்சிருக்காங்கன்னு பார்க்கும்போது 2000 ஏவுகணைகள் பேலஸ்டிக் மிசைலை வந்து நாங்க ஏவருக்கு தயாரா இருக்கோம், இப்ப மட்டும் இஸ்ரேல் எங்களை அடிச்சான்னு சொல்லியிருக்காங்க. இவங்களால 300 தடுக்க முடியாம தான் கஷ்டப்பட்டிருக்காங்க முதல் தடவைங்கும் போது 2000 ஒரே நேரத்துல ஏவிட்டா எப்படி இவங்க தடுப்பாங்க? எந்த விதத்திலையும் தடுக்க முடியாது. அப்ப எல்லா விஷயத்தையும் இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா சாதுரியமாக பார்த்து வச்சுக்கிட்டாங்க, இப்படி எல்லாம் நம்ம செய்யலாம்னு சொல்லி. இது வந்து ஈரானுக்கு இப்ப இருக்கக்கூடிய பெரும் பிளஸ்ஸா இருக்கு. ஆனா இஸ்ரேலுக்கு அப்படி கிடையாது. இஸ்ரேல் இனிமேல் தான் செய்ய போறாங்க. ஈரான் அதுக்கு பதிலுக்கு என்ன செய்வாங்கன்னு கூட இஸ்ரேலுக்கு தெரியாது. இஸ்ரேல் போகிறது ஈரானை தாக்காம இருக்குமா அப்படிங்கிறது கூட பெரும் கேள்விக்குறிதான். ஆனா ஈரான் என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கும்போது ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள்லாம் இருக்குது. அந்த ஏவுகணையெல்லாம் பார்த்தா அயன்டோமுக்கு கூட சிக்காமல் போகக்கூடிய ஏவுகணைகளாக இருக்கு. அந்த மாதிரி விஷயங்களை இனிமேல் வந்து ஈரான் களமிறக்குவாங்க. இந்த மாதிரி ஈரானுக்கு பார்க்கும்போது நிறைய பிளஸ் இருக்குது. எல்லா டெஸ்ட்டையும் அவங்க முன்னாடியே பண்ணி இவங்களுடைய நிலமெல்லாம் இவங்களுடைய லெவல் இப்போ எப்படி இருக்குது அப்படிங்கிறதை தெரிஞ்சு வச்சுக்கிட்டாங்க. ஆனா இஸ்ரேலுக்கு இன்னும் அப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கவே இல்லை. எது எப்படி இருந்தாலும் சரி, இஸ்ரேலும் வந்து இரவோடு இரவாக தாக்குதலை தொடங்குவாங்கன்னு சொல்லிட்டு நேற்று இரவே எதிர்பார்க்கப்பட்டிருந்துச்சு. அதே மாதிரி இன்று இரவும் பார்த்தா பெரும் பதற்றமான நிலைமை தான் இருக்கு. ஈரான் தயாராக இருக்கிறாங்க. இஸ்ரேல் தாக்குவாங்களா இல்லையாங்கிறது நமக்கு விடிந்தால்தான் தெரியும். ஈரான் செய்ததை போல இரவோடு இரவாக தாக்குதல் நடக்கிறதுக்கான எல்லா சான்ஸும் இருக்கு. நம்ம நாளைக்கு இன்னும் சில தகவல்களோடு உங்களை சந்திக்கலாம்.